சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
விழுப்புரம் தனியார் பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் மற்றும் திரைப்பட நடிகர் தம்பி ராமையா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் கலந்து கொண்ட நடிகர் தம்பி ராமையா கூறுகையில், நான் பல விருது வாங்கியுள்ளேன். அந்த தகுதியில் இங்கு மேடையில் நான் நிற்கவில்லை. எனக்கு ஒரு மகன், ஒரு மகள் இருக்கிறார்கள். அவர்களை ஒரு பட்டதாரிகளாக ஆக்கியுள்ளேன். அந்த தகுதியில் நான் இங்கே நிற்கிறேன். நீங்களும் உங்களது குழந்தைகளை பட்டதாரிகளாக ஆக்கி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கனவுகளோடு இருக்கிறீர்கள். அதுதான் தேவை. நம்மால் பிறந்த குழந்தைகள் நமக்காக பிறக்கவில்லை. குழந்தை பெற்றுக்கொள்வது தியாகம் அல்ல. நம் ஈன்றெடுத்த குழந்தைக்கு அடுத்த கட்டத்திற்கு கனவுகளை நினைவாக்குவதற்கான குழந்தைகள் முன்னால் தவறான வார்த்தை பேசக்கூடாது, சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது, அழுகக்கூடாது. குழந்தைகள் எல்லாம் பூக்களை போன்றவர்கள். இதை செய்தாலே குழந்தைகளின் கனவு நினைவாகும் என தெரிவித்தார்.
தாய் தந்தை இப்பொழுது இல்லை. அவர்கள் வளர்ப்பின் மூலமாக நான் பெற்ற விருதுகள் அனைத்தும் அவர்கள் பாதமலர்களுக்கு சமர்ப்பணம். ஸோ அந்த வகையில் அந்த விருது வாங்கியதற்காக நான் இங்கே நிற்கவில்லை. நான் இந்த பூமிக்கு ரெண்டு குழந்தைகள் எங்களால் இறைவன் கொடுத்தார். ஒன்று மகள், ஒன்று மகன். ரெண்டு பேரையும் பட்டதாரிகளாக ஆக்கிவிட்டேன். அந்த தகுதியில் நான் நிற்கிறேன். நீங்களெல்லாம் உங்கள் குழந்தைகளை பட்டதாரிகளாக ஆக்கி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும். அற்புதமான கனவோடு, பாசிட்டிவ் கனவோடு இந்த கல்வி குடும்பத்தில் நிற்கிறீங்க. ஸோ அதுதான் எனக்கு தகுதி. ஏன்னா விருது வாங்கினா அதெல்லாம் ஒரு தகுதி இல்லை. ரெண்டு, நம்மால் படைக்கப்பட்ட குழந்தைகள் நம்மால் பிறந்தார்கள். ஆனால் அவர்கள் நமக்காக பிறக்கவில்லை. அவர்கள் இந்த பூமியில் பிறப்பதற்கு நாம் ஒரு கருவி, அவ்வளவுதான். ஆக அவர்களுக்காக நமது பின்னணி என்ன? ஸோ பேரண்ட்ஸ்க்கு சின்ன விஷயம்தான். இந்த அவசர உலகம், ஒவ்வொருத்தருக்கும் வேலை பளு, சின்ன டிப்ஸ். இந்த சிங்கிள் ஃபாதர், சிங்கிள் மதர், இந்த கான்செப்ட் மட்டும் வேண்டாம். கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்கலன்னா பரவாயில்ல, டைவர்ஸ் பண்ணிக்கலாம், போய்க்கலாம், அது நம்ம ஏன் இஷ்டம் போய்க்கலாம். ஆனால் இந்த சமுதாயத்தை பார்க்க அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. மாலை நேரம் நம் குழந்தைகளுக்காக நாம் என்ன தியாகம் செய்தோம்? குழந்தை பெற்றது தியாகமா அல்ல. நம் சந்தோஷமாக இருந்தோம், பிறந்தார்கள், அது தியாகத்தில் வராது. நான் ஈன்றெடுத்த இந்த குழந்தைகளுக்காக என்ன தியாகம் செய்தேன்? என் குழந்தைகளை அடுத்த கட்டத்துக்கு அவர் கனவுகளை நனவாக்குவதற்காக நான் என்ன தியாகம் செய்தேன் என்ற கேள்வியை கேட்கிற பொழுது நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். குழந்தைகளுக்கு முன்னால பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைகளுக்கு முன்னால சண்டை போட்டுக்க கூடாது. குழந்தைகளுக்கு முன்னால அழுகவே கூடாது. குழந்தைகள் பூக்கள். 3 நிமிடத்திற்கு முன்னால் பூத்த முல்லை மலர் போல மேலே விருது வாங்குகிற பொழுது பார்த்தேன். நான் கூட ஐயா கிட்ட சொன்னேன், எம்எல்ஏ அவர்கிட்ட குழந்தைகள்லாம் மேக்கப் போட்டிருக்கேன், அந்த குழந்தைகளுடைய காட்சி முடிந்த பிறகாக மேடையில் வரலாமா? அப்புறம் பிரின்சிபால் சொன்னார், வளர்ப்புக்கான ஸோ இதை தான் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லணும். நீங்கள் இந்த கஷ்டம் அது இதை போல சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி இப்படி சொல்வதை போல சென்னைக்கும் திருச்சிக்கும் இடைப்பட்ட ஊர்களில் விழுப்புரம் தான் விழாப்புறம். இந்த விழாக்கள் கொண்டாடி விழாக்கள் கொண்டாடி விழாப்புறம் என்பதால் விழுப்புரமாக மருவி வந்தது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.